இந்த துலாம் லக்னம் அப்படின்னாலே வாழ்க்கையை ரசித்து அனுபவித்து வாழ விரும்புபவர்கள். ஒரு லக்ஸூரியஸான ஒரு லைஃப் மேலே அவங்களுக்கு ஒரு நல்ல விருப்பம் இருக்கும். அதை ஈட்டுவதற்காக கடினமாக உழைக்க தயங்க மாட்டாங்க. அந்த உழைப்பிலிருந்து கிடைக்கக்கூடிய அனுபவங்கள், அந்த அனுபவ பாடம் தாங்க. ரெண்டாவது நண்பர்கள். இவங்களை சுற்றி எப்பவுமே ஒரு ஆட்களுடைய வட்டம் இருந்துக்கிட்டே தாங்க இருக்கும். தன்னால் ஆன உதவிகளை அவங்களுக்கு எப்பவுமே இவங்க செய்துக்கிட்டு தான் இருப்பாங்க. நண்பர்களோடு இருப்பதை விரும்பக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. தினமும் சூரிய உதயம், சூரிய அஸ்தமன நேரம் இருக்கு இல்லைங்களா, அந்த நேரத்தில் இந்த ஓப்பன் பிளேஸில் அந்த கொஞ்ச நேரம் அந்த வெளிச்சத்தில் நின்றுட்டு. வணக்கம், வாழ்க வளமுடன். நான் kottumozhi sathya. இந்த வாரம் எந்த லக்னத்தை பார்க்க போகிறோம் அப்படின்னா, டேர்னிங் பாயிண்ட் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு லக்னம் தாங்க. ஆமாங்க, அது பேர் வந்து துலாம். துலா லக்னத்தில் பிறந்தவங்களுடைய இயல்புகள், அவங்க தன்னுடைய வாழ்க்கையில் எப்படி கவனமாக இருக்கணும், எதில் கவனமாக இருக்கணும், அந்த விஷயங்கள் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். பொதுவாக இந்த துலாம் லக்னம் அப்படின்னாலே வாழ்க்கையை ரசித்து அனுபவித்து வாழ விரும்புபவர்கள். ஒரு லக்ஸூரியஸான ஒரு லைஃப் மேலே அவங்களுக்கு ஒரு நல்ல விருப்பம் இருக்கும். அதே சமயத்தில் கடினமான உழைப்பும், அந்த ஒரு வசதியான ஒரு வாழ்க்கை, நல்ல பயணங்கள், ஒரு நல்ல ஆடை அணிகலன்கள் எல்லாமே இவங்க விரும்புவாங்க. அதை ஈட்டுவதற்காக கடினமாக உழைக்க தயங்க மாட்டாங்க. இவங்களோடது பொறுத்த வரைக்கும் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த லக்னம் வந்து சனி உச்சமாகின்ற ஆனால் சூரியன் நீசமாகின்ற ஒரு ராசியில தான் இந்த லக்னம் வரும். அப்போ இவங்களுடைய உழைப்பு ஆரம்ப கட்டத்தில் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, கடினமான உழைப்பு, அந்த உழைப்பிலிருந்து கிடைக்கக்கூடிய அனுபவங்கள், அந்த அனுபவ பாடம் தாங்க இவங்க வாழ்க்கையில உயர்வையும் வளர்ச்சியையும் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதனால் வந்து நம்முடைய வாழ்க்கையில் இந்த துலா லக்னக்காரங்க எப்போ எப்படி இருக்கணும்னா, தன்னுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகள் வரலாம், இழப்புகள் வரலாம், தோல்விகள் வரலாம், எது வந்தாலும் அது கற்றுக் கொடுத்த பாடம் என்ன அப்படிங்கிறத கண்டிப்பாக கற்றுக்கணும். அந்த பாடத்தை கற்றுக்கிட்டு உங்களுடைய வாழ்க்கை பயணத்தை நீங்கள் தொடரும்போது 100% உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி அடையும், லாபத்தையும் சந்தோஷத்தையும் மன திருப்தியையும் நிச்சயமாக அடைய முடியும். இல்லை இன்னொன்று என்னென்னா, பொதுவாகவே துலா லக்னம் எல்லாத்தோடையும் அனுசரித்து போகணும்னு நினைப்பாங்க. ஆனால் இவங்களுக்கு கோபம் வரும், நல்லாவே கோபம் வரும். ஆனால் அந்த கோபத்தை இடம் பொருள் பார்த்து அதை காட்டக்கூடிய அந்த நிதானம் இவங்கக்கிட்ட எப்போவுமே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பொதுவாக எல்லாத்தோடையும் ஒரு அனுசரித்து போகணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க.
ரெண்டாவது நண்பர்கள். இவங்களை சுற்றி எப்பவுமே ஒரு ஆட்களுடைய வட்டம் இருந்துக்கிட்டே தாங்க இருக்கும். தன்னால் ஆன உதவிகளை அவங்களுக்கு எப்பவுமே இவங்க செய்துக்கிட்டு தான் இருப்பாங்க. நண்பர்களோடு இருப்பதை விரும்பக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. ஸோ அப்படி இருக்கக்கூடிய இவங்க தன்னுடைய பணம், வருமானம், குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இவங்க ரகசியமாக இருக்கணும். யாரிடமும் தன்னுடைய வருமான நிலை, தன்னுடைய தொழில், தன்னுடைய வேலை, தன்னுடைய முதலீடுகள் எங்கே போட்டு வச்சுருக்கோம், தன்னுடைய சேமிப்பு பற்றின விவரங்கள், குடும்பத்தில் நடக்கிற விஷயங்கள், இது எல்லாமே நெருங்கிய வட்டத்தில் கூட பகிர்ந்துக்க கூடாதுங்க. ஏன்னா இவங்களுக்கு இரண்டாம் பாவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விருச்சிகமாக வரும். அது காலபுருஷனுக்கு 8வது வீடு. ஸோ இவங்க தன்னுடைய இரண்டாம் பாவங்கிறது தான் குடும்பத்தையும் பொருளாதாரத்தையும் சொல்லக்கூடியது இல்லைங்களா? இங்கே ரகசியமாக இருந்தால், 8ங்கிறதா ரகசியம். ரகசியமாக இருந்தாங்க அப்படிங்கிறப்போ இவங்களுடைய பொருளாதார வளம் நல்லா இருக்கும், இவங்களுடைய குடும்ப வாழ்க்கையும் சந்தோஷமான வாழ்க்கையாக இருக்கும். இது மட்டும் இல்லைங்க, இவங்க எப்பவுமே பொருளாதார விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதாவது தேவையா ஆசையா அப்படிங்கிற ஒரு கணிப்பு இவங்க கிட்ட இருக்கணும். இப்போ ஒரு பொருளையே வாங்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது நம்ம தேவைக்காக வாங்குறோமா ஆசைக்காக வாங்குறோமா அப்படிங்கிற ஒரு நிதானத்தன்மையோட கால்குலேட் பண்ணாங்க அப்படின்னா இவங்களுக்கு பொருளாதார விரயம் அப்படிங்கிறது இருக்காதுங்க. மேலும் இங்கே லக்னாதிபதியே 8ஆம் அதிபதியாக வருவார். ஸோ அதனால் இவங்க வந்து எப்படின்னா, இவங்களுக்கு ஏற்படுகின்ற பிரச்சனைகள், சிக்கல்கள், சங்கடங்கள் இது எல்லாத்துக்கும் இவங்க மறைபொருளாக ஒரு காரணமாக இருப்பாங்க. அதாவது எப்படின்னா, இப்போது ஒரு நல்ல ஒரு பணம், ஒரு வருமானம் வருது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அதை என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்க தன்னுடைய வட்டம் தானே, தன்னுடைய நண்பன் தானே அப்படின்னு நினச்சிட்டு இவங்க மற்றவங்க கிட்ட அதை சொல்லுவாங்க. ஆனால் அவங்க அதை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, எனக்கு இந்த மாதிரி ஒரு குடும்ப சூழல் இருக்குது, எனக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கிட்டேன், நீங்கள் வந்து எனக்கு கொஞ்சம் அந்த பண உதவி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்ககிட்ட கேட்கும்போது, இவங்க தான் நண்பர்கள் வட்டத்தை விரும்பக்கூடியவங்க இல்லைங்களா? ஸோ அதனால் என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்க அந்த பண உதவியை செய்வாங்க. ஆனால் கொடுத்த பணம் திரும்ப வராது. அப்போ இவங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைக்கு யார் காரணமாக இருக்காங்க? யதார்த்தமான இவர்களுடைய போக்கு ஒரு காரணமாக இருக்கும். அதனால் உதவி செய்கிறது நல்ல விஷயந்தாங்க. ஆனால் யாருக்கு உதவி செய்கிறோம், என்ன உதவி செய்கிறோம் அப்படிங்கிறதுல நிதானமும் மிக மிக அவசியமாக தேவை. அது மட்டும் இல்லாமல் இந்த துலா லக்னத்தில் வந்து பார்த்திங்கன்னா சூரியன் நீசமாகின்ற வீடு. அதனால் கொஞ்சம் ஆத்ம பலத்தை வளர்த்துக்க வேண்டியது அப்படிங்கிறதும் ரொம்ப ரொம்ப அவசியம். ஆத்ம பலத்தை எப்படி வளர்த்துக்கலாம்? ரொம்ப சுலபங்க. தினமும் சூரிய உதயம், சூரிய அஸ்தமன நேரம் இருக்குது இல்லைங்களா, அந்த நேரத்தில் இந்த ஓப்பன் பிளேஸில் அந்த கொஞ்ச நேரம் அந்த வெளிச்சத்தில் நின்றுட்டு, ஒன்று நம்ம வந்து அந்த டைமில் சூரிய நமஸ்காரம் காலையில் பண்ணலாம். இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அந்த ஒளி நம்ம மேலே விழும்போது ஃபுல்லாக நமக்குள்ளே பாசிட்டிவாக உள் இறங்குறதா ஒரு கற்பனை பண்ணணும், அதாவது ஃபீல் பண்ணணும்.
இந்த ஃபீல் பண்ண பண்ண என்ன ஆகும் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக இந்த ஆத்ம பலம் அதிகரிக்கும். அப்போது மனம் நிதானமாக, திடமாக, தெளிவாக இருக்கும். நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள், இந்த மாதிரி திடமாக தெளிவாக இருக்கும்போது நாம் எடுக்கின்ற முடிவுகளாகட்டும், கொடுக்கின்ற வாக்காகட்டும், இல்லை செய்கின்ற செயல்களாகட்டும், எல்லாமே நமக்கு நல்லதாகவும் வெற்றியை கொடுக்கக்கூடியதாகவும் ஆத்ம திருப்தியை கொடுக்கக்கூடியதாகவும் இருக்கும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு சூரிய வெளிச்சத்தில் இருக்கிறத நம்ம பழக்கப்படுத்திக்கலாம். ஒரு மாதம் இருந்து பாருங்களேன், ஒரு வாரத்திலேயே உங்களுக்கு அந்த வித்தியாசங்கள் தெரியும். அது மட்டும் இல்லாமல் இந்த கடன் கொடுத்தல் வாங்கல், இந்த துலா லக்னம் எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா கடன் கொடுக்கறதுலையும் கடன் வாங்குறதுலையும் இவங்களுக்கு ரொம்ப நிதானம் அவசியம். ஏன்னா இவங்களுக்கு கடனை சொல்லுகின்ற ஆறாம் பாவம் அப்படிங்கிறது மீனம், அது கால புருஷனுக்கு 12. ஸோ இந்த மாதிரி கடன் கொடுக்கறதும் கடன் வாங்குறதும் என்ன ஆகும்னா, கடன் கொடுத்தா அந்த பணம் திரும்ப வாங்குறது ரொம்ப ரொம்ப சிரமமான விஷயம். கடன் வாங்கினாங்க அப்படின்னா அதிகமாக வட்டி கட்ட வேண்டிய சூழல்கள், அடமானம் வச்சாங்கன்னா குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே திருப்ப முடியாமல் தேவையில்லாத அவஸ்தைப்பட வேண்டியதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இவங்களது நடுநட்சத்திரம் ராகுவனுடைய swathi யாக இருக்கிறதுனால சில நேரங்களில் 10,000 ரூபாய் வாங்க வேண்டிய ஒரு பொருளை சரி பரவாயில்ல ஒரு தடவை தானே வாங்குறோம்னு சொல்லிட்டு 20,000 கொடுத்து வாங்கிடுவாங்க. அப்போ கொஞ்சம் ஆடம்பரமாக போகுது இல்லைங்களா? அப்போ இது ஒரு செலவை இழுத்துக்கிட்டு வருது, இது அனாவசிய செலவாக இருக்கும் இல்லைங்களா? ஸோ அதனால் என்றைக்குமே வந்து கடன் கொடுப்பதிலும் கடன் வாங்குறதுலையும் நிதானம் இருக்கணும், பொருளாதாரத்தில் கவனமாக இருக்கணும். அதே போல் குடும்பம் வருமான விஷயங்களை என்றைக்கும் ரகசியமாக வைத்துக்கணும், ஆத்ம பலத்தை அதிகரிக்கணும். இதெல்லாம் இவங்க செஞ்சாங்க அப்படின்னா இவங்களுடைய வாழ்க்கை திருப்தியான, நிறைவான, சந்தோஷகரமான வாழ்க்கையாக இருக்கும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.